தாம்பத்தியம் மகிழ்ச்சியாக இருக்க படுக்கையறையில் தம்பதிகள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்னு தெரியுமா? தாம்பத்தியத்துல எப்பவுமே மகிழ்ச்சியா இருக்கிறது அவ்வளவு ஈஸியே கிடையாதுங்க. மகிழ்ச்சியான திரும திருமணத்துக்கு அப்படின்னு சில அடிப்படையான குணங்கள் இருக்கு. பரஸ்பரமான புரிதல், தொடர்பு கொள்ளுதல், சமரசம், மரியாதை, இந்த மாதிரியான மகிழ்ச்சியுடைய திருமணத்துடைய ஒரு பகுதி. இதுல ஒண்ணுதான் படுக்கையறை பழக்கம். ஆரோக்கியமான படுக்கையறை பழக்கங்கள் திருமணத்துடைய தன்மையை பெரிதும் பாதிக்குது. திருமணத்துல படுக்கையறை அப்படின்றது முக்கியமான ஒரு இடம். தம்பதிகள் அவங்களுக்கான வாழ்க்கை வாழக்கூடிய இடம் இது மட்டும்தான். அவங்க படுக்கைக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் தங்களுக்கான நேரத்தை அனுபவிக்கிறாங்க. அந்த நேரத்தை ரொம்ப திறம்பட பயன்படுத்தினா திருமணம் என்னைக்குமே மகிழ்ச்சியா இருக்கும். அது உதவு அதுக்கு உதவக்கூடிய பழக்க வழக்கங்களை பார்க்கலாம். போனை பயன்படுத்தக்கூடாது. படுக்கையில தனியா நேரம் ஒதுக்குறது ரொம்ப ரொம்ப கம்மியாயிருச்சு தம்பதிகள். துணை கூட உறவை ஆழப்படுத்த விரும்புறவங்க அந்த நேரத்துல செல்போனை வச்சிடணும். ஏன்னா போன் எடுக்கிறப்போ ஒண்ணுல இருந்து இன்னொன்னுக்கு நழுவிக்கிட்டே இருப்போமே தவிர துணையோட இருக்கிறப்போ மொபைலை நீங்க ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு அவங்க கூட நேரத்தை செலவிடுங்க. பிரச்சனைகளை பேசாதீங்க. ஒவ்வொரு நைட்டுமே படுக்க போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இடையில எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றத என்ஷூர் பண்ணிக்கோங்க. தம்பதிகளுக்கு இடையில கருத்து வேறுபாடு, பிரச்சனை, சண்டைகள் தீர்க்கிறதுக்கு சிறந்த இடம் தனியா இருக்கக்கூடிய படுக்கை. விஷயங்களை பேசி பிரச்சனைகளை தீர்த்ததுக்கு அப்புறமா தினமுமே படுக்கை அறைக்கு போறதா சபதம் பண்ணுங்க. தயக்கம், எதிர்மறை, வெறுப்பு, பாரபட்சம் இதெல்லாமே இல்லாம விஷயங்களை பத்தி பேசுங்க. சத்தமாக பேசாதீர்கள். படுக்கையறையில எப்பவுமே நிதானமா இருங்க. படுக்கையறை எரிச்சலா குழப்பமான இடமா மாத்தாதீங்க. அங்க சத்தமா பேசுறதை விட துணைக்கு மட்டும் கேட்கக்கூடிய குரல்ல பேசுங்க. துணை கிட்ட சத்தமா பேசுறதை விட பிரச்சனையை தீர்க்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி நிதானமா பேசுங்க. காதலுடன் பேசுங்க. படுக்கையில உங்க துணைக்கிட்ட எப்பவுமே காதலோடு இருங்க. படுக்கையில உங்க துணை கிட்ட அன்பா மட்டும் பேசுங்க. காலை வேளை கவலைகளுக்கு அப்புறமா ஓய்வெடுக்க தயாராகிறப்போ மனதை கவரக்கூடிய உரையாடல்கள் உங்களுக்கு விழிப்புணர்வையும் மகிழ்ச்சியும் நல்ல இரவு தூக்கத்தையும் தரும். ஒன்றாக படியுங்கள். உங்களுக்கு இடையான உறவை வலுப்படுத்தக்கூடிய செயல்களை இதுவும் ஒண்ணு. நீங்க ஓய்வெடுக்கிறீங்க, கட்டிப்பிடிக்கிறீங்க, அடுத்த நாள் பேசுறதுக்கு உங்களுக்கு ஒரு தலைப்பு இருக்கும். பொதுவா வாசிப்பு பல நன்மைகளை கொண்டிருக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.